Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்துக்கு கெஸ்ட்டாக வந்த மணிகண்ட பிரியனோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண காய்கறியை வச்சு என்ன செஞ்சோன்றதான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மணிகண்ட பிரியன் அவன் சேவ் பண்ணி வச்ச உண்டியலை உடைச்சி அதில் எவ்வளோ காசு வந்திருக்கு, அதில் அவனுக்கு என்ன கிஃப்ட் வாங்கணுன்றதையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு கெஸ்டாக வந்திருக்கிறது மணிகண்ட பிரியன். ஆமாங்க, ஏப்ரல் தேர்ட்டீன்த் அவனோட பர்த்டே. அவனோட பர்த்டேக்காக நம்ம மாடி தோட்டத்தை மினி கிச்சனில் நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறி அறுவடை பண்ணி ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் செய்ய போகிறோம். வாங்க ஃபர்ஸ்ட்டு நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறி விளைஞ்சிருக்குன்ட்டு பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்தை ரெக்டாங்குலர் தொட்டியில் புதினா நல்லா பச்சை கலரில் அழகாக வளர்ந்துருக்கு. நீட்ட கத்திரி கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. காந்தாரி மிளகாய் செடியில இலையே தெரியாத அளவுக்கு காந்தாரி மிளகாய் காய்ச்சிருக்கு. பாரிஜாதம் பூச்செடியில வெள்ளையா அழகா ரெண்டு பூ பூத்து இருக்கு. தக்காளி செடியில சிவப்பு கலர்ல அழகா கொத்து கொத்தா தக்காளி காய்ச்சிருக்கு. கொத்து கொத்தா காய்ச்சிருக்க தக்காளியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது என்ன வெரைட்டி தக்காளி செடின்னு தெரியல. இந்த செடி அதுவா வந்தது. இதுல நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கு. இது என்ன வெரைட்டி தக்காளின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. செரி டொமேட்டோ செடியில செரி டொமேட்டோ அழகா குட்டி குட்டியா காய்ச்சிருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய தக்காளியில நாலு தக்காளி அறுவடை பண்ணியிருக்கோம். குட்டி செரி தக்காளியில அஞ்சு தக்காளி அறுவடை பண்ணியிருக்கோம். இதை நாம மாடி தோட்டத்து மினி கிச்சனுக்கு எடுத்துட்டு போயிடலாம். நாம அறுவடை பண்ணிட்டு வந்த தக்காளியில ரெண்டு பெரிய தக்காளி, கொஞ்சம் செரி தக்காளி எடுத்து கழுவி வச்சுக்கலாம். கழுவி வச்ச பெரிய தக்காளியை நம்ம பாதியாக கட் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம Manikandan birthday special tomato flavoured cake தான் செய்ய போகிறோம். வாங்க டொமேட்டோ ஃப்ளேவர்டு கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தக்காளி அரைச்சிட்டு வர்றதுக்குள்ள இந்த லாஸ்ட் ஒன் இயரா மணிகண்டன் பர்த்டேக்காக அவனும் எங்க அண்ணியும் இந்த உண்டியல்ல காசு சேர்த்து வச்சாங்க. இந்த உண்டியல்ல எவ்வளோ காசு சேர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். உண்டியல் உடைச்சதும் உள்ள ஃபுல்லா ஐநூறுரூவா நோட்டாக தான் இருந்தது. கொஞ்சம் சில்லற காசு, நூறுரூவா நோட்டு கொஞ்சம், ஐம்பது ரூபா நோட்டு, இருபது ரூபா, பத்து ரூபா நோட்டுன்ட்டு கொஞ்சம் இருந்தது.
லாஸ்ட் செவன் மந்த்தாக எங்கள் அன்னைக்கு Tamil Nadu government Magalir urimai thogai கொடுத்ததை எல்லாத்தையும் இந்த உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுருந்தாங்க. டோட்டலாக இந்த உண்டியலில் எவ்வளோ இருந்திருக்கோன்ட்டு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நாம் அரைக்க எடுத்துகிட்டு போன தக்காளியை ஜூஸியாக தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கேக்குக்கான மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் நான் ஆல்ரெடி சர்க்கரையை நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு சர்க்கரையை ஆட் பண்ணிடுறேன். இதில் மூணு ஸ்பூன் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரையும் வெண்ணெயும் மிக்ஸ் பண்ணும்போது சர்க்கரை அந்த வெண்ணெயில் மெல்ட் ஆகி நல்லா பேஸ்ட் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்ததும் இதில் ரெண்டு கப்பு மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக வர்றதுக்கு லைட்டாக ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கேக் பேக் ஆக்கிறதுக்காக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இதோட மில்க் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். கேக் வந்து அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இதோட நம்ம மாடி தோட்டத்திலிருந்து அறுவடை பண்ணி அரைச்சி வச்சிருக்க தக்காளி ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கேக்கில் தக்காளி ஃப்ளேவரை கொண்டு வரும். தக்காளியை ஆட் பண்ணிட்டு நல்லா கேக் மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் கேக் மாவு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். இதோட வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கேக்குக்கான டேஸ்ட்டை கொண்டு வரும். கேக் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மூடி வச்சிடலாம். கேக் மாவு சாஃப்டனிங் ஆகிற இந்த டைமில் நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இன்றைக்கே நாம் கேக்கு அடுப்பில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நாம் அவன் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரு பாட்டம் ஸ்ட்ராங்காக இருக்க பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் மண் கொட்டிக்கலாம். மண் சூடாகிற டைமில் கேக் மோல்டில் வெண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் கேக்கு அடியில் ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். நாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க டொமேட்டோ ஃப்ளேவர்டு கேக் மாவை வெண்ணெய் தடவி வச்சிருக்க மோல்டிங்கில் ஊற்றிக்கலாம். மாவு கன்சிஸ்டன்சி இது போல் இருக்கணும். அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். மாவு எல்லாத்தையும் ஊற்றிட்டு மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மாவு வந்து இந்த மோல்டிங்கில் பாதி ஊற்றினா போதும். கேக் வந்து வெந்ததுக்கப்புறம் நல்லா பொங்கி வரும். நாம் அடுப்பில் வச்ச மண் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு கேக் மோல்டிங்கை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இதை ஒரு மூடி போட்டு thirty to forty five minutes நல்லா விட்டோம்னா கேக் நல்லா பேக் ஆகிடும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம மூடியை எடுத்து பார்க்கலாம். கேக் நல்லா வெந்துட்டு இருக்கு. இதில் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். குத்தும் போது சாஃப்டாக உள்ளே இறங்கணும். மாவு எதுவும் ஒட்டக்கூடாது. அப்படின்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நாம் இதை இறக்கிடலாம்.
கேக் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே மோல்டிங்கில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆற விட்டு எடுத்தோம்னா கேக் ஈஸியாக வந்துடும். ரெடிமேட் விப்பிங் க்ரீமை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை கேக் மேலே அப்ளை பண்ணி கேக் ஐசிங் பண்ணிக்கலாம். இதை ஐசிங் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா கேக் ரெடி ஆகிடும். எல்லாம் டெக்கரேஷனுக்கு செரி தான் யூஸ் பண்ணுவாங்க. நாம் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண செரி டொமேட்டோ யூஸ் பண்ணியிருக்கோம். மணிகண்டன் பர்த்டேக்காக கடையிலேருந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்க மணிகண்டனோட பர்த்டே பார்ட்டி வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்க்கலாம். பர்த்டே செலிப்ரேஷனுக்கு மணிகண்டனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்தான். மணிகண்டனும் பிரவ்யஸ்ரீயும் சேர்ந்து கேக் கட் பண்ணாங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Manikandan ஒரு வருஷமா உண்டியல்ல சேர்த்து வச்ச காசோட எங்க அண்ணி இன்னும் கொஞ்சம் காசு போட்டு மணிகண்டனுக்கு டாலர் செயின் ஒன்று கிஃப்டா கொடுத்துருந்தாங்க. பிரவ்யஸ்ரீ அவங்க அண்ணனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. மணிகண்டனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனுக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இதெல்லாம் மணிகண்டன் அவன் பர்த்டேக்கு வந்த கிஃப்ட்ஸு. ஃபைனலாக மணிகண்டன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஸ்நாக்ஸு சாக்லேட் கொடுத்தோம். மணிகண்ட பிரியனுக்கு மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நல்லா படித்து ஒரு நல்ல பெரிய ஆளாக வரணும். நீங்களும் எங்கள் பையனை வாழ்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.